வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அன்பான உறவுகள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள் மற்றும் வணக்கம். இன்றைய சிந்தனை மகிழ்ச்சியோடு வாழ. அதாவது நாம மகிழ்ச்சியோடு வாழணும் நம்ம நினைக்கிறோம். நாம மட்டும் இல்லைங்க, இந்த உலகத்துல பிறந்த ஒவ்வொரு ஜீவராசிகளுமே பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியோடு வாழணும் அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. சரி சரி, மகிழ்ச்சியோடு வாழணும்னு நினைச்சா மட்டும் போதுமா? அதற்கான செயல்களை நாம செய்ய வேண்டும் இல்லையா? ஆனா அதை நாம செய்யறோமான்னு கேட்டீங்கன்னா கேள்விக்குறிதான். ஏன்னா நாம மகிழ்ச்சியோட வாழறதுக்கு என்ன தேவை அப்படின்னு நாம நினைச்சிட்டு இருக்கோம். பாத்தீங்கன்னா பொருள் மட்டுமே தேவை அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். அதை தவிர்த்து மற்ற விஷயங்கள் எவ்வளவோ இருக்கு. அது என்ன அப்படின்னு நாம அனைவருமே சிந்தனை செய்து தெரிஞ்சுக்கணும். அதாவது வேதாத்ரி மகரிஷி ஐயா பாத்தீங்கன்னா மகிழ்ச்சியோட வாழணும்னா மனிதன் என்ற தத்துவத்தை 4 சிறப்பு நிலைகளாக பிரிச்சு சொல்லியிருக்காரு. அதாவது உடல், உயிர், மனம், மெய்ப்பொருள், இந்த நான்கும் சேர்ந்த நிலைதான் ஒன்றுதான். இந்த சிறப்பு நிலையான இந்த நான்கையுமே நாம உணர்ந்துக்கணும் அப்படின்னு சொல்றார். அது உணரத்தக்கவையாகவே இருக்கின்றன. ஒரே பொருள் அதன் இயல்பான பரிணாம உணர்ச்சியால் 4 நிலைகளையும் அடைந்து ஒன்றில் ஒன்றாக நான்கும் இணைந்து இயங்கும் நிலையே இந்த மனிதனாகவே விளங்குகின்றது அப்படின்னு சொல்றார். இந்த மனிதன் ஒரு மகிழ்ச்சியோட வாழணும்னா உடல், உயிர், மனம், மெய்ப்பொருள் இந்த நான்கையும் அவன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்றார். சரி, உடல்னா என்ன நம்ம எல்லாருக்குமே தெரியும். உடல் வந்து இந்த பருவுடல், நுண்ணுடல், காந்த உடல் சொல்லிட்டு 3 வகையாக நம்ம வேதாத்ரி ஐயா சொல்லியிருக்காங்க. அதுல இந்த பரு உடல்ன்ற உடல் பத்தி நம்ம பார்க்குவோம். பரு உடல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன சொல்லலாம்? பஞ்சபூதங்களினால் ஆனது. இதுல இந்த பரு உடல்ல நிலம், எலும்பு சதை நிலமாகவும், ரத்தம் நீராகவும், உடல் சூடாகவும் நெருப்பும், மூச்சு காற்றாக காற்றும், வீணாக இந்த உயிரும் இந்த உடலுக்குள்ளே சுற்றி கொண்டிருக்கிறது. இதுதான் இந்த பஞ்சபூதங்களின் கூட்டுன்னு சொல்லி நம்ம முன்னோர்கள் நமக்கு சொல்லி கொடுத்திருக்காங்க. இன்னும் சயின்ஸ் பிரகாரம் வந்தோம்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய உடல்ல 6000 கோடி செல்களால் ஆனது. பாத்தீங்களா எவ்வளவு கோடி செல்கள், அதாவது செல்களின் கூட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மனித உடல் 6000 கோடி செல்களால் ஆனது. இப்போ ஒரு வீடு நம்ம அழகா இருக்கணும்னா அதுக்கு என்னென்ன தேவைப்படும் பாத்தீங்கன்னா செங்கல் தேவைப்படும், மணல் தேவைப்படும், ஜல்லி தேவைப்படும். அப்புறம் வேற என்ன தேவைப்படும்னு பாத்தீங்கன்னா கல்லு, செங்கல் தேவைப்படும், மணல் தேவைப்படும், ஜல்லி தேவைப்படும். இது மூணு சேர்ந்த ஒழுங்கா அந்த இதுக்கான மூலம் என்னன்னு பாத்தீங்கன்னா செங்கல். இந்த செங்கல் ஒழுங்கா அடுக்கி அதற்கு மேல நம்ம அந்த சிமெண்ட்டை போட்டு பூசி அழகா படுத்தினா மட்டும்தான் அந்த வீடு வீடா இருக்கும். அப்போ நம்ம பருவுடல்ல எப்படி இருக்கு இந்த செல்கள், செங்கற்கள் எப்படி அடுக்கி வச்சிருக்காங்களோ அந்த மாதிரி அடுக்கி வைக்கப்பட்டிருக்கிறது. 6000 கோடி செல்களால் உள்ளது அப்படின்னு சொல்லுவாங்க.
இப்ப இந்த 6000 கோடி செல்கள்ல 4500 கோடி செல்கள் நம் உடல் முழுவதுமே பரவி இருக்கு. 1500 கோடி செல்கள் பாத்தீங்கன்னா நம்முடைய மூளையில மட்டுமே இருக்கு அப்படின்னு ஆராய்ச்சியில சொல்லியிருக்காங்க. இப்ப பாத்தீங்கன்னா இந்த உடல் ஆரம்பத்தில எங்கிருந்து வந்திருக்கு, இந்த உடல் எப்படி உருவாகி இருக்கிறதுன்னு பாத்தீங்கன்னா நம் இறைநிலையிலிருந்து நாம இறை துகளாகி விண்ணாகி விண் ஒன்றுக்கு மேற்பட்ட மூலகங்களாகி, இதையே நாம் விஞ்ஞானம் மெய்ஞானம் ரெண்டும் பிரிச்சு பார்த்தோம்னா விஞ்ஞானம் மெய்ஞானம் வழியா பார்க்கும் போது அது பஞ்சபூதங்கள் ஆகிறது, கோள்கள் ஆகிறது. ஓர் அறிவு தாவரம் முதல் ஆறாவது அறிவு ஜீவனாக மாறி நாம் எங்க வந்து நிக்கிறோம், இந்த மனித உடலாகி வந்து நிற்கிறோம்னு சொல்லலாம். இதுவே விஞ்ஞானம் சயின்ஸ் பிரகாரம் நம்ம பார்த்தோம்னா அடினைன், தயமின், சைட்டோமின், குவானின் போன்ற பொருள்கள் எல்லாம் இந்த இது எல்லாம் ஒன்று சேர்ந்த கலவை தான் என்னவா மாறுதுங்களா, மரபணுவாக மாறுகிறது. இந்த பல கோடி மரபணுகள் ஒன்று சேர்ந்த என்னவாக மாறுகிறதா, குரோமோசோம்களாக மாறுகிறது. இந்த 46 குரோமோசோம்கள் ஒன்று சேர்ந்துதான் ஒரு செல்லே உருவாகிறது அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இந்த 6000 கோடி செல்கள் ஒன்று சேர்ந்துதான் திசுக்கள் உருவாகுது, நரம்புகள் உருவாகிறது, நரம்பு மண்டலம் உருவாகிறது. அதற்கப்புறம் என்ன உருவாகுது, இந்த பருவுடல் உருவாகிறது. எவ்வளவு அழகா பரு உடலானது எப்படியெல்லாம் உருவாகி இருக்கு, எப்படியெல்லாம் நம்ம உருவாக்கி இருக்கோம்னு நம்ம சொல்லியிருக்காங்க பாருங்க. இதையே நம் திருமூலர் கவிகள்ல சொல்லியிருக்காரு. உடம்பினை முன்னர் இழுக்கு என்று இருந்தேன், உடம்பினுக்குள்ளே உருப்பொருள் கண்டேன், உடம்பினுள்ளே உத்தமன் கோயில் கொண்டான் என்று உடம்பினை ஞான் இருந்து ஓம்புகின்றேனே என்று அழகாக பாடுகின்றார். இந்த உடலுக்குள்ளேதான் இறைவன் இருக்கிறாரு, அதனால இந்த உடம்பை நான் பாதுகாக்கிறேன் என்று எவ்வளவு அழகாக பாடியிருக்காரு பாருங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இன்னும் இன்னும் அழகா இன்னொரு கவியை சொல்லியிருக்காரு. உடம்பார் அழியீர் உயிரார் அழிவர். உடம்பால் அழிந்து போறவங்க உயிரால் அழிந்து போயிடுவீங்க. திடம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார், மெய்ஞானத்தை போய் அடையவும் முடியாது. உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தே உடம்பை வளர்த்தேன் உயிரை வளர்த்தேனே அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவு அழகா சொல்லியிருக்காரு பாருங்க. உடலுக்குள்ளதான் உயிர், உயிரை வளர்த்தாதான் உடம்பை வளர்க்க முடியும். என்ன அழகு பாருங்க. இந்த உடல் நன்றாக இருந்தால்தான் நாம் மகிழ்ச்சியாக வாழ முடியும். அப்போ நாம என்ன செய்யணும்? இந்த உடலுக்குள்ளதான் அந்த உயிர் இருக்கு, அந்த உயிருக்குள்ளதான் இறைவன் இருக்கிறாரு, உள்ளுக்குள்ளவே தான் இறைவன் இருக்கிறாரு தெரிஞ்ச பிறகு இந்த உடலை நன்றாக ஆராய்ச்சி செய்து பார்க்கணும். இந்த உடலை நம்ம எப்படி வச்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம் வேதாத்ரி மகரிஷி ஐயா சொன்ன உடற்பயிற்சி முறைகளை நாம் செய்து வர வேண்டும். நல்ல சத்தான சாத்வீக உணவு முறைகளை நாம் முன்னிடல் வேண்டும். சரி, இப்ப அதுக்கடுத்து உயிர்னு ஒண்ணு சொல்லியிருக்காங்க. இப்போ உடல் மட்டும் நலமா இருந்தா போதுமா?
அதுக்குள்ளதானே உயிர் இருக்கு. சரி, உயிரை வளப்படுத்தணும். உயிரை வளப்படுத்தணும் என்ன பண்ணணும்? இந்த உயிருக்கும் உடலுக்கும் இடையே இணக்கமான உறவு இருந்தாதான் இந்த உடல் உயிரானது இந்த உடலுக்குள் தங்கி இருக்கும். அப்போ இந்த உயிரை வந்து நம்ம திடப்படுத்தணும். அதுக்குதான் காயக்கல்ப பயிற்சி எல்லாம் கொடுத்துருக்காங்க. சரி, உயிருக்கான அளவு, உயிர் எப்படி இருக்கும், எந்த அளவு இருக்கும்? இந்த உயிரற்ற பொருட்கள் அது விண்ணுன்னு சொல்லுவாங்க. உயிருள்ள பொருட்கள் நமக்குள்ள என்ன இருக்கு, அது உயிருன்னு சொல்லுவாங்க. சரி, அதை நம்ம பார்க்க முடியுமா? கண்டிப்பா பார்க்க முடியாது. அதை உணரத்தான் முடியும். அவ்வளோ நுண்ணியது இந்த உயிர். மேவிய சீவன் வடிவது சொல்லிடு, கோவின் மயிர் ஒன்று நூறுடன் கூறிட்டு மேவிய கூறு அது ஆயிரம் ஆயினின் ஆவியின் கூறு நூறாயிரத்து ஒன்றே என கூறலாம். அதாவது 100 கூறு, ஒரு மாட்டுடைய ரோமத்தை எடுத்து 100 கூறு போட்டு அந்த 100 கூறுல இருந்து ஒரு கூறு எடுத்து 1000 கூறை போட்டு 1000த்துல இருந்து ஒன்று எடுத்து லட்சம் தரம் கூறு போட்டு அதுல இருந்து ஒரு மயிர், அந்த கோவின் மயிர் ஒண்ணு எடுத்தீங்கன்னா அந்த முடியை ஒண்ணு எடுத்தா அதுதான் உயிருடைய அளவு. எவ்வளவு நுண்ணியதான அளவு. அந்த உயிரை நம்ம எப்படி பாதுகாக்கணும், அந்த உயிர் சக்தியை நம்ம எப்படி பாதுகாக்கணும், இது ஒவ்வொருவரும் நாம சிந்தனை செய்யணும். அடுத்து மனம். உயிரற்ற பொருட்கள்ல மனம் இருக்கா? கண்டிப்பா கிடையாது. ஆனா உயிருள்ள அனைத்து ஜீவராசிகளிலும் மனம் என்று ஒன்றிருக்கிறது. அதாவது இந்த உயிருடைய படற்கை நிலைதான் மனம்னு சொல்வார் நம் வேதாத்திரி ஐயா. ஜீவகாந்த அலையும் மனமே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்படி மனமானது எப்படி நம்ம உடம்புல இயங்கிருக்குதுன்னு பாத்தீங்கன்னா, ஒரு நம் மனம் நம்ம செய்கின்ற செயல்களை எல்லாம் சுருக்கி வச்சுக்கோம், இல்லைன்னா விரித்து காட்டும். நம்முடைய மூலாதாரத்தில் சுருக்கி பெட்டகத்தில் சுருக்கி வைத்துக் கொள்ளும். மூளையின் வழியாக நாம் ஒரு இடத்துல பார்த்துட்டு போயிருப்போம். இன்னொரு டைம் அங்க வந்து நம்ம இங்க இந்த இடத்துல இதை பார்த்தோமே, இந்த பசுவை பார்த்தோமே, இந்த புறாவை பார்த்தோமே, ஏற்கனவே நம்ம இங்க வந்திருக்கோமே அப்படின்ற மூளையானது ஏற்கனவே நடந்த விஷயங்களை விரித்து காட்டும். இந்த இரண்டு செயல்கள் தான் மனமானது செய்து கொண்டிருக்கிறது. அப்போ இந்த மனமானது என்னைக்குமே நம்ம பிறக்கிற முதல் இறப்பு வரை, உயிர் உடலுக்குள் ஓடிக்கொண்டிருக்கும் வரை இந்த மனமானது ஓடிக்கொண்டே இருக்கும். அதாவது ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, தண்ணி ஆத்துல தண்ணி ஓடுது, ஓடிக்கொண்டே இருக்கிறது. அது நிரந்தரமா அந்த இடத்துல நம்ம இருக்கிற மாதிரி தெரியும். ஆனா ஒரு வினாடிக்கு போன தண்ணி அங்க இருக்குமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இல்ல. அந்த தண்ணீர் ஓடிட்டே தான் இருக்கும். புதிதாக அந்த இடத்துக்கு வந்த தண்ணீரை தான் நம்ம பார்த்து கொண்டே இருப்போம். அதே மாதிரி தாங்க நம் மனதிலும் தொடர்ந்து மனதுக்குள் எண்ணங்கள் ஓடிக்கொண்டே தான் இருக்கும். ஆனா அந்த எண்ணங்களானது மனமானது அலை அலை வந்து கொண்டே அந்த மனதை இந்த இடத்துல இருந்து எங்க செலுத்துறோமோ அங்க அது போயிட்டே தான் இருக்கும். அந்த பதிவை நம்ம கொடுத்துட்டு போயிடும். அந்த பதிவு என்ன ஆகும், நம்முடைய பெட்டகத்தில் கருமையத்தில் போயிட்டு அப்படியே சுருக்கி வச்சுக்கோ. அது என்ன, மூளை என்ன பண்ணும், விரித்தும் காட்டும்.
எனவே மனம் என்பது ஒரு நிரந்தரமான பொருளே இல்லை, அது தொடர்ந்து இயங்கிக் கொண்டேதான் இருக்கும். தூங்கும் நேரம் தவிர இந்த மனமானது எந்நேரமும் இயங்கிக் கொண்டே தான் இருக்கும்னு சொல்றாங்க. அதாவது இந்த மனம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பொருள் பார்த்தாலும் அதனுடைய காலம், தூரம், பருமன், வேகம் என்ற 4 கணக்கின் அடிப்படையில் தான் அது பொருள் வடிவமும் குணமும் கொண்டு அடைகிறது. அதாவது இந்த கணக்கு உட்பட்டு நம்ம இருக்கும்பொழுது அது ஒரு பொருளாகவும் ஒரு குணமாகவும் நம்ம கிட்ட வருது அப்படின்னு சொல்றாங்க. அதுவே இந்த கணக்குக்கு அப்பாற்பட்டு ஒரு சுத்த வெளியை நாம் நினைக்கும் போது அந்த மனமானது என்னவாகுதுங்களா, சுத்த வெளியாகவே நிற்கிறது அப்படின்னு சொல்றாங்க. கண்டிப்பா நாம வாழ்க்கையில பாத்தீங்கன்னா எந்த ஒரு விஷயத்தையும் நினைச்சு ஒரு வடிவமாகவும் குணமாகவும் எடுத்துக்கிட்டு நாம ஒரு மனசுல வர எண்ணங்களை, ஐயோ இது இன்னைக்கு இப்படி ஆயிடுச்சு, நான் இதை எப்படி சரி பண்றது, இதை என்ன பண்றது, எதுவும் புரியலையே அப்படின்னு சொல்லி சொல்லி ஒரு எல்லைக்கு உட்பட்ட நிலையிலேயே ஒரு கணக்குக்கு உட்பட்டு ஒரு எல்லையை உருவாக்கி கொண்டு நம்ம அதுக்குள்ளேயே நம்ம வந்து கவலைப்பட்டு உக்காந்துட்டு இருப்போம். ஒரு சிலர் பாத்தீங்கன்னா நானெல்லாம் கூட அப்படிதான். ஒரு இப்போ இன்னைக்கு லீவு அப்படின்னா இன்னைக்கு நான் யாருமே இல்லை, வீட்டுல தனியா இருக்கேன் அப்படின்னா நான் ஏதாவது ஒரு கவலையை கொண்டு வந்து என் மனசுக்குள்ள போட்டுட்டு இது ஏன் நடக்கல, இது ஏன் எனக்கு செய்யல, இது ஏன் விட்டுட்டாங்க, இது அவங்க செஞ்சிருக்கலாம் இல்லையா, ஏன் செய்யல அப்படின்னு சொல்லி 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 நான் கவலைப்பட்டுட்டே தான் இருப்பேன். ஒரு எல்லைக்கு உட்பட்டு ஒரு வட்டத்தை போட்டு அதுக்குள்ளேயே உட்காந்து கவலைப்பட்டுக்கிட்டே தான் இருப்பேன். ஆனா அந்த எல்லையை கணக்குல இருந்து நம்ம அந்த எல்லையிலிருந்து நம்ம வெளியே வந்து சுத்த வெளியாக நிற்கும் போது சுத்த வெளியாகவே மாறி நிற்கிறது மனம் என்கிறார் நம் தத்துவ ஞானி ஐயா. பாத்தீங்களா, நாம் எப்பவுமே வந்து ஒரு எல்லைக்கு உட்பட்டு குடும்பம், சூழ்நிலை, அலுவலகம் இப்படியே சொல்லி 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 இதுக்குள்ளேயே நம்ம இருந்து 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 நம்முடைய மனமானது ஒரு எல்லைக்கு உட்பட்டே இருக்கின்றது. அப்போ ஒரு மனமா குணமாகவும் வடிவமாகவும் ஏதோ ஒரு வடிவமா ஏதோ ஒரு குணமா ஒரு கோபமா ஒரு கவலையா ஏதோ ஒண்ணு நமக்குள்ள வந்து வந்துட்டே இருக்கு. ஆனா எல்லைக்கு அப்பாற்பட்டு போகும்போது அட இதெல்லாம் ஒண்ணுமே இல்லை, இறைநிலையை நோக்கி சுத்த வெளியாக நாம் மாறி நிற்கும் போது இந்த மனமானது எவ்வளவு அமைதியாகுது. இதை அனைவரும் நாம் சிந்தனை செய்யும். மனம் சலனமற்று நிற்கிறது. மனம் எல்லைக்கு உட்பட்ட நிலை, அதாவது மனம் எல்லைக்கு உட்பட்ட நிலையில் இருக்கும்போது அலைகிறது. அந்த மனமே எல்லையிலிருந்து விரிவடைந்து போகும்போது அது என்னவா மாறுகிறது, சலனமற்ற நிலையாக மாறுகிறது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது அந்த எல்லையை விட்டு நீங்கி செல்லும் போது அமைதியாகவே இந்த மனம் மாறுகிறது அப்படின்னு சொல்றாங்க. மனித மனம் வந்து புலன் உணர்வினில் மயங்கிட மாயையாம், மனம் உயிர் வெளியினில் மருவி தேய்ந்திட, மனம் விரிந்து அறிவு எனும் மாப்பதம் ஏந்திடும். கண்டிப்பா மனம் வந்து இந்த புலன் மயக்கத்திலே இருந்துச்சுன்னா அந்த மாயையிலே மயங்கி தவித்து கொண்டிருக்கிறது. மனம் உயிர் வெளியிலிருந்து மருவி வெளியே வந்து விரிந்து அறிவு எனும் போகும்போது மாபதம் எய்திடும் அப்படின்னு சொல்றாங்க. மனம் அறிவாகிய மனிதனும் தெய்வமே. மனம் அறிவான பிறகு மனிதன் என்பவன் யாரு?
தெய்வமே. மனம் மாயம் என்பார்கள். மனநிலை மாற்றத்தை மனம் மாய்வதே இல்லை. மனம் மெய்ப்பொருளாகி மனமே அறிவாகி மறுபிறப்பு எய்திடும். கண்டிப்பா இந்த மனம் மெய்ப்பொருளாகவே மாறி மறுபிறவி எய்திடும். அதற்குதான் நம்ம வந்து எங்க ஆகினை தீட்சை வாங்குறக்கூடிய நாள் தான் இந்த மறுபிறவிக்கான நாள்னு சொல்லலாம். மனம் அறிவான பின் மரணம் என்பது ஏது? மனம் அறிவாகவே நின்ற போது மரணம் என்பதுதான் ஏது? மரணமில்லா பெருவாழ்வு நாம் அனைவரும் எய்திடலாம். மனம் அது இயற்கையின் மாபெரும் நிதியிலே. மனதை தாழ்த்திட மயக்கத்தால் துன்பமே, மனதை உயர்த்தினார் மட்டில்லா இன்பமே. மனதிலே உலகெல்லாம் மற்றெங்க தேடுவீர்? மனதிலே தான் எல்லாம் இருக்கு, வேற எங்க போய் தேடிட்டு இருப்பீங்க? ஐயோ எனக்கு எங்க நிம்மதி இருக்கு, அமைதி இருக்குன்ட்டு நமக்கிட்டே தான் இருக்கு. இந்த மகிழ்ச்சியாக வாழணும்னா இந்த உடல், உயிர், மனம் மெய்ப்பொருளாகிய இறைநிலை நமக்குள்ளேதான் இருக்கிறாரு. அவர் எங்க இருக்காரு? எங்கதான் தேடி போக முடியும்? எங்கேயுமே தேடி போகவே முடியாது. இதுக்கு அழகா ஒரு சின்ன விளையாட்டா ஒரு கதை சொல்லலாம். நம் சிவபெருமானானவர் ஓடிக்கொண்டே இருக்கிறார். இதை பார்த்து நம்முடைய நாரதர், ஐயா எங்கய்யா ஓடிட்டே இருக்கிறீங்க, நீங்க எங்க ஓடுறீங்க அப்படின்னு கேட்கும்போது, இந்த மக்கள் வந்து என்னை எங்க இருந்தாலும் வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க. நான் பர்வத மலைக்கு போனேன், அப்புறமா இமயமலைக்கு போனேன், எந்த ஒரு குகைக்குள்ள இருந்தாலும் அங்க வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க. என்ன செய்யறதுன்னே தெரியல, எனக்கு மன அமைதி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இறைவனை நம்ம ஓட விட்டுருக்கோம். இறைவன் வந்து நான் எங்க அமைதியா இருக்கணும், எனக்கு ஒரு இடத்த காட்டு அப்படின்னு சொன்ன உடனே நம் நாரதர் ஐயா சொல்றாருங்களா, ஐயா நீங்களே இப்படி சொல்லலாமா சாமி, நீங்க வந்து எங்கேயுமே ஓட தேவையில்லை, மனிதனுடைய மனதுக்குள் போய் நீங்க ஒளிஞ்சுக்குங்க. அங்க ஒளிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களை யாருமே கண்டுபிடிக்கவே முடியாது. வெளியிலேயே அவங்க சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் வெளியிலேயே தேடிட்டு இருப்பாங்க. யார் அமைதியா வந்து உங்களை தேட போறாங்க? யார் தேடுறாங்களோ அவங்களுக்கு மட்டும் நீங்க அருள் பாலிச்சுட்டு போங்க. தேடிட்டு இருக்கவங்க தேடிட்டே இருக்கட்டும், அவங்களுக்குன்னு அறிவு வளரும் போது அவங்க உங்களை தேடி வருவாங்க. நமக்குள்ளேதான் இறைவன் இருக்கிறார், இந்த ஊன் உடம்பே ஆலயம் அப்படி என்பதை உணர்ந்து தேடி ஒருவர் வருவாங்க. கண்டிப்பா இது நடக்கும். அதனால நீங்க மனிதனுடைய மனதுக்குள்ளேயே போய் ஒளிஞ்சுக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நாரதரும் அழகா சொல்லியிருப்பாருங்க. ஆனா இதுதாங்க, இப்படிதான் நம்ம வந்து வெளியில மகிழ்ச்சியை தேடிட்டு இருப்போம். மகிழ்ச்சியா வாழணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இன்னும் ஒரு சின்ன விஷயத்த சொல்லலாம். ஒரு வந்து குரு கிட்ட வந்து ஒரு சிஷ்யன் கேட்கிறார், ஐயா நான் மகிழ்ச்சியா வாழணும், எனக்கு சந்தோஷமே இல்லையே, நான் என்ன செய்யுது எனக்கு புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கும்போது குரு சொல்றாரு, நீ போயிட்டு அந்த தோட்டத்துல இருக்கிற நிறைய பட்டாம்பூச்சி இருக்கு, அதுல ஒரு பட்டாம்பூச்சி புடிச்சிட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்புறாரு. அந்த சீடரும் ஓடி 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 நைட்டெல்லாம் பகலெல்லாம் பிடிக்கிறாரு. பட்டாம்பூச்சியை பிடிக்கவே முடியல. அது பறந்து பறந்து போயிட்டே இருக்கு. ஓடி ஓடி பார்த்து டயர்டாயிட்டு வந்து, ஐயா ஒரு பட்டாம்பூச்சி கூட பிடிக்க முடியலையே, நான் என்ன செய்ய அப்படின்னு சொல்ல, சரி, பட்டாம்பூச்சி பிடிக்க முடியல என்ன, வா நானும் உன் கூடவே வரேன்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போயிட்டு இந்த நடு இதுல வந்து தோட்டத்துல நீ அமர்ந்து அழகா இந்த இயற்கையை ரசித்து கொண்டிரு அப்படின்னு சொல்லும்போது ரெண்டு பேருமே ரசிச்சு கொண்டே இருக்கிறாங்க. அவரைகளை சுற்றி கோடான கோடிகள் பட்டாம்பூச்சிகள்லாம் பறக்குது. நூறு நூறுக்கு மேல பட்டாம்பூச்சிகள் பறக்குது. அவர்கள் கைகளிலே ரெண்டு பட்டாம்பூச்சி வந்து உக்காருது. எவ்வளவு அமருது, எவ்வளவு அழகு பாத்தீங்களா? இதுதாங்க அமைதியை மகிழ்ச்சியை தேடி தேடி நம்ம சுத்தி திரிஞ்சுகிட்டு இருக்கோம். நமக்கிட்டேதான் அந்த மகிழ்ச்சி இருக்கு, நமக்குள்ளேதான் மகிழ்ச்சி இருக்கு. இருந்த இடத்திலேயே எங்கெங்கு இருக்கணும், எங்கெங்கு இருந்து வேண்டினும் அங்கங்கு இருந்து அருள் புரிவார் அருட்பெருஞ்சோதி அப்படின்னு சொல்லிட்டு என்ன அழகா அகவல் வரிகள் கூட சொல்லியிருக்காங்க. எங்கெங்கு இருந்து வேண்டினும் அங்கங்கு இருந்து அருள் புரிவாங்க. அப்படி வந்து இறைநிலை நமக்குள்ளேயே இருக்கிறாங்க. நமக்குள்ளே இருக்கும்போது நாம் அமைதியை தேடி தேடி மகிழ்ச்சியை தேடி தேடி ஓடலாமா? அமைதியாக தியானம் செய்து வேதாத்திரி மகரிஷி ஐயா செய்யக்கூடிய தியான முறைகளை பயின்று தியானம் செய்து உடற்பயிற்சி, உடலுக்கு உடற்பயிற்சியும் உயிருக்கு காயகல்ப பயிற்சிகளையும் செய்து குணத்திற்கு அகத்தாய்வு பயிற்சிகளை செய்து வரும்போது நாம் என்றுமே மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் வாழலாம். இதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. சிந்தனை செய்யுங்கள். வாழ்க வளமுடன்.